நீ தீயா இல்லை தென்றலா அத்தியாயம் 9. ராகவனை பார்க்க மதுவும் திவ்யாவும் ஸ்கூட்டியை எடுத்துக்கொண்டு ஏர்போர்ட்டுக்கு விரைந்தார்கள். அந்த சமயம் மருத்துவமனையிலிருந்து ராகவனின் கார் நேராக அவனது அரண்மனைக்கு விரைந்தது. போகும் வழியில், மச்சான், ஆதி இண்டஸ்ட்ரியிலிருந்து மதுவுக்கு எப்படி ஜாப் ஆஃபர் லெட்டர் எப்படி வந்தது என்று வாசு கேட்க, நான் மது இல்லை, ராகவன். இந்த கேள்வியை நீ உன் தங்கச்சி கிட்ட தான் கேட்கணும் என்று ராகவன் சொல்ல, எதிரியின் கம்பெனியிலிருந்து தன் காதலிக்கு வேலைக்கான கடிதம் வந்திருப்பதன் எரிச்சலில் இருந்தான் ராகவன் என்பது ராகவன் சொன்ன பதிலிலேயே வாசுவிற்கு புரிந்தது. மச்சான், இதில் ஏதாவது உள்நோக்கம் இருக்குமோ அப்படின்னு எனக்கு தோணுது என்று வாசு கேட்க, ராகவன் எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தான். என்னடா மச்சான் ஒன்றும் பேசாமல் இருக்க என்று வாசு கேட்க, ஒன்றும் பேசலன்னா அதை பற்றி பேச விருப்பம் இல்லைன்னு அர்த்தம், உனக்கு புரிஞ்சுதா என்று ராகவ் கத்தினான். அந்த சமயம் வாசுவின் ஃபோன் அலற அந்த ஃபோனை எடுக்காமல் வண்டியை ஓட்டி கொண்டிருந்தான் வாசு. ஃபோன் அடித்தா எடுத்து பேசு, இல்லைனா அதை எடுத்து வெளியில் வீசு என்று ராகவன் கத்த ஃபோனை எடுத்தான் வாசு. அழைத்திருந்தது ராகவனின் அம்மா. தொலைபேசியின் முகப்பில் ராகவனின் அம்மா என்னை பார்த்ததும், ராகவா அம்மா தாண்டா கூப்பிடுறாங்க என்று வாசு சொன்னதும், பேச வேண்டியது தானே என்றான் ராகவன். ம் என்ற வாசு காதில் மாட்டியிருந்த ப்ளூடூத்தை ஆன் செய்தான் காரை ஓட்டியபடியே. சொல்லுங்கம்மா என்று ராகவன் சொன்னதும், எங்க இருக்கீங்க என்றாள் லதா. வீட்டுக்கு தாம்மா வந்துட்டு இருக்கோம் என்று வாசு சொல்ல, அவனும் தானே என்று லதா கேட்க, ஆமாம்மா என்றான் வாசு. ம் சீக்கிரம் வாங்க என்று சொன்ன லதா அழைப்பை துண்டித்தாள். அடுத்த 10 நிமிடத்தில் அரண்மனையின் வாசலில் ராகவனின் கார் நின்றது. 100 பேர் அமரக்கூடிய அவ்வளவு பெரிய வரவேற்பு அறையில் கிடத்தப்பட்டு இருந்த பிரம்மாண்ட சோபாவில் லதா அமர்ந்திருக்க, பார்த்திபன் லதாவின் பக்கத்தில் நின்றிருந்தார். இருவரும் ராகவனுக்காக காத்திருந்தார்கள். கார்ல இருந்து இறங்கினார்கள் வாசுவும் ராகவனும். மச்சான், நான் வீட்டுக்கு போய் கிளம்பிட்டு வரேன் என்று வாசு சொல்ல, அந்த சமயம் கார்டனில் நின்று யாருடனோ ஃபோனில் பேசி கொண்டிருந்த சஞ்சய் இவர்களின் வரவை பார்த்து காரின் பக்கத்தில் வந்தான். இன்னும் half an hour தான் இருக்குது, உன் வீட்டுக்கு போனால் லேட் ஆகிடும், சஞ்சய் ரூமில் ரெடியாகு என்று ராகவன் சொல்ல, ஓகேடா மச்சான் என்று சொன்ன வாசு ராகவனோடு அரண்மனையில் நுழைய கூடவே சஞ்சயும் உள்ளே வர, அண்ணி, நைட்டெல்லாம் அந்த பொண்ணு கூட ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு இப்போ தான் வீட்டுக்கு வரான், என்னன்னு கேளுங்க என்று லதாவை ஏற்றிவிட்டான் பார்த்திபன். ராகவனை பார்த்த லதா, ராகவா ஒரு நிமிஷம் என்றார். லதா பார்த்திபனை கடந்து மாடிப்படிகள் ஏறி கொண்டிருந்த ராகவன் லதா அழைத்ததும் ஒரு நிமிடம் நின்று திரும்பி, என் பேரை சொல்லி கூப்பிட இந்த வீட்டில் இருக்கிற யாருக்கும் தகுதி இல்லை, மைண்ட் it என்று கோபமாய் கத்த, நான் உன் அம்மாடா என்று தழுதழுத்த குரலில் கூறினாள் லதா. அம்மாவா? நீங்களா? எனக்கா? நல்ல ஜோக், அப்புறமா சிரிக்கிறேன் என்று கூறி லதாவை பார்த்து ஏளன புன்னகை உதிர்த்த ராகவன் அழுத்தமான காலடிகளோடு படிகள் அதிர அவன் அறைக்கு சென்று தாளிட்டு கொண்டான். லதாவின் பக்கமிருந்த பார்த்திபன், கவலைப்படாதீங்க அண்ணி, உங்களை கண்டிப்பாக ராகவன் புரிஞ்சுப்பான், அந்த நாளும் சீக்கிரம் வரும் என்று சொல்ல லதா அவள் அறைக்கு சென்று விட்டாள். லதா சென்றதும், முனுசாமி எனக்கு ஒரு காஃபி என்று சொன்ன பார்த்திபன் கால் மேல் கால் போட்டு அமர்ந்து பேப்பர் படிக்க ஆரம்பித்திருந்தான். பார்த்திபன் பக்கம் வந்த வாசுவோ பார்த்திபன் கையில் தலைகீழாக வைக்கப்பட்டிருந்த பேப்பரை பார்த்து, சார் இங்கிலீஷ் பேப்பர்லாம் படிக்கிறது சரிதான், ஆனால் நேராக வச்சு படிங்க என்று பேப்பரை சரியாக வைத்து கொடுக்க, எனக்கு தெரியும் எடுபிடி, நீ கிளம்பு என்று பார்த்திபன் சொல்ல, எடுபிடி என்று பார்த்திபன் சொல்லவும் வாசுவின் முகம் சுருங்கி போனது. அதை பார்த்த சஞ்சய், அப்பா அவர் அண்ணாவோட ஃப்ரெண்டு தெரியும்ல, மரியாதையை பேசுங்க என்று கடுகடுக்க, எடுபடியே எடுபிடின்னு தாண்டா சொல்லணும், வந்துட்டான் வக்காலத்து வாங்க என்று சொன்னபடியே கையில் இருந்த பேப்பரை மடித்து மேசையில் வைத்துவிட்டு அங்கிருந்து நகர்ந்தார் பார்த்திபன். வாசுவை பார்த்த சஞ்சயும், மாம்ஸ் தப்பாக நினச்சிக்காதீங்க, அவர் எப்பவுமே அப்படிதான், நீங்கள் வாங்க போகலாம் என்று சொல்ல, ஹே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, டைம் வேற ஆச்சு என்று மணிக்கட்டில் கட்டியிருந்த வாட்சை பார்த்த வாசு, கிளம்பலாண்டா, உங்கள் அண்ணா வந்தால் கத்துவான் என்று சொல்ல, நானுமா என்று கேட்டான் சஞ்சய். ஆமாண்டா நீயும் தான், நம்ம 3 பேரும் தான் போக போகிறோம் என்று வாசு சொல்ல, எங்கே போகிறோம் என்று கேட்டான் சஞ்சய். கனடா என்று வாசு சொல்ல, வாவ் கனடா சூப்பராக இருக்கும், அங்கே பொண்ணுங்கெல்லாம் பயங்கரமாக இருப்பாங்க, என்ஜாய் பண்ணலாம் மாம்ஸ் என்று கண்ணடித்து சஞ்சய் வாசுவிடம் சொல்ல, ஏய் நம்ம போகிறது பிஸ்னஸ் ட்ரிப்புக்கு என்று வாசு சொல்ல, அட போங்க மாம்ஸ், உங்களுக்கு வாழ்க்கையை என்ஜாய் பண்ணவே தெரியல என்று சஞ்சய் முகத்தை சோகமாக வைத்து கொண்டு சொல்ல, உங்க அண்ணா பேசவே மாட்டேங்கிறான், நீ பேசியே கொல்ற, கிளம்பலாம் வாடா என்று சஞ்சயின் கையை பிடித்து தர தர என இழுத்து கொண்டு சஞ்சயின் அறைக்கு சென்றான் வாசு. ராகவனை பார்க்க ஏர்போர்ட்டுக்கு விரைந்து இருந்தனர் திவ்யாவும் மதுவும். வண்டியை திவ்யா தான் ஓட்டி கொண்டிருந்தாள். பின்னாடி அமர்ந்திருந்த மது அழுது அழுது சோர்ந்து போயிருந்தார். தன் சல்வாரில் ஏதோ வாசனை வருவதை அறிந்து தன் சல்வாரை எடுத்து மூக்கில் முகர்ந்து பார்த்தாள் மது. நேற்று அவள் அணிந்திருந்ததோ புடவை, ஆனால் இன்று அணிந்திருப்பது சல்வார். தான் மயக்கத்தில் கிடந்த போது தனக்கு உடை யார் மாற்றியிருப்பார்கள் என்று யோசித்தாள். தன் மீது வரும் வாசனை விலை உயர்ந்த பர்ஃப்யூம் வாசனை. அது ராகவன் பயன்படுத்தும் பர்ஃப்யூம். 4 வருடமாக ராகவனோடு காரில் பயணிக்கிறாள் மது. காலையும் மாலையும் அவன் என்ன பர்ஃப்யூம் யூஸ் பண்ணுகிறான் என்பது மதுவிற்கு நன்றாகவே தெரியும். தன்னுடைய சல்வாரில் எப்படி அவனுடைய வாசனை என்று யோசித்து கொண்டிருந்தாள் மது. முன்பிருந்த கண்ணாடியின் வழியே மதுவை பார்த்தவாறு திவ்யா கேட்டாள். என்னடி யோசிச்சுட்டு இருக்க என்று திவ்யா கேட்க, நேற்று நைட்டு எனக்கு யாரு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டா என்று மது கேட்க, வேற யாரு ரா என்று ஆரம்பித்த திவ்யாவின் இடுப்பை நறு நறுவென்று கிள்ளிய மது, பொய் சொன்ன கொன்றுவேன் என்றார். சரி சரி, நான் தான் மாற்றி விட்டேன், நானே தான் மாற்றி விட்டேன் என்று திவ்யா சொல்ல, அப்புறம் எப்படி அவரோட வாசனை என்னோட சல்வாரில் என்று யோசித்து கொண்டிருந்த மதுவிற்கு எதுவுமே ஞாபகம் வரவில்லை. யோசனையை நிறுத்திய மது, திவ்யா வண்டியை நிறுத்து என்று மது சொல்ல, என்றாள் திவ்யா. நிறுத்துன்னு சொல்றேன்ல என்று மது சொல்ல திவ்யாவும் ஸ்கூட்டியை நிறுத்தினாள். ஸ்கூட்டியை நான் ஓட்டுறேன் என்று இறுகிய முகத்தோடு சொன்ன மது திவ்யாவின் பதிலை எதிர்பார்க்காமல் தன் சல்வாரை இருக்க கட்டிக்கொண்டு ஸ்கூட்டியை ஸ்டார்ட் செய்தாள். திவ்யாவும் மதுவின் பின்னே அமர்ந்து கொண்டாள். மது ஓட்டிக்கொண்டிருந்த திவ்யாவின் ஸ்கூட்டி காற்றில் சீறி பறந்தது. அடக்கப்பட்ட கண்ணீருடன் மது ஸ்கூட்டியை ஓட்டிக்கொண்டு இருந்தாள். இருந்தும் அவளது மனம் ராகவனை நினைத்து துடித்து கொண்டே இருந்தது. ராகவன், வாசு, சஞ்சய் மூவரும் ஏர்போர்ட்டுக்குள் நுழைந்து விட்டார்கள். திவ்யாவும் மதுவும் கூட ஏர்போர்ட்டை அடைந்து விட்டார்கள். அந்த சமயம் மழை வேறு தூறி கொண்டிருந்தது. ஸ்கூட்டியை விட்டு இறங்கிய மது திவ்யாவை எதிர்பார்க்காமல் கடகடவென்று ஏர்போர்ட்டை நோக்கி சென்றார். மது, மெதுவா போடி, நான் ஸ்கூட்டியை நிறுத்திட்டு வரேன் என்று மதுவை பார்த்து கத்தி கொண்டிருந்தாள் திவ்யா. திவ்யா சொன்னது எதுவுமே மதுவின் காதில் விழவில்லை. ஏர்போர்ட்டுக்குள் நுழைந்து விட்டாள் மது. ராகவனை அங்குமிங்கும் தேடினாள். ஆனால் ராகவன் எங்குமே காணவில்லை. அந்த சமயம் கனடா செல்லும் விமானம் புறப்பட்டு விட்டது என்ற செய்தி ஒலிபெருக்கியின் மூலம் மதுவின் காதில் விழுந்தது.
இல்லை, ராகவனை நான் பார்க்கணும், ராகவ் விட்டு போகாதீங்க என்று அழ ஆரம்பித்த மது நின்ற இடத்திலேயே மண்டியிட்டு அமர்ந்து தன் இரு கைகளாலும் தன் முகத்தை புதைத்து கொண்டு அழுதாள். 5 நிமிடங்கள் அப்படியே மது அமர்ந்து அழுது கொண்டிருக்க அவளை பார்த்த ஏர்போர்ட்டின் காவலர்கள் அவளின் அருகில் வந்தார்கள். அந்த சமயம் ராகவனின் குரல் மதுவின் காதில் விழ, ராகவ் என்ற மது தன் முகத்திலிருந்து கைகளை எடுத்துவிட்டு நிமிர்ந்து பார்த்தாள். எதிரே ராகவ் ஒரு வீல் சேரில் அமர்ந்து கொண்டிருந்தாள். மதுவுக்கும் அவனுக்கும் 30 அடி தூரம் இருக்கும். ராகவன் முதுகுப்புறம் மட்டுமே மதுவிற்கு தெரிந்தது. நிலத்தில் கை ஊன்றி எழுந்தவள் ராகவ் என்று கத்தியே விட்டாள். அங்கிருந்த அனைவரும் மதுவை திரும்பி பார்க்க வீல்சேரில் அமர்ந்திருந்த ராகவன் குரல் வந்த திசையை நோக்கி திரும்பி அங்கே மதுவை பார்த்ததும் சட்டென்று வீல்சேரில் இருந்து எழுந்தே விட்டான். எழுந்து நின்ற ராகவை பார்த்த மது அவனை தலையிலிருந்து பாதம் வரை மேலிருந்து கீழாக பார்த்தாள். ராகவனுக்கு ஒன்றும் ஆகவில்லை என்று தெரிந்து கொண்டாள் மது. இருந்தும் கண்களை மீறி வந்த அவளது கண்ணீரை மதுவால் அடக்க முடியவில்லை. ஓடிச் சென்றவள் ராகவனின் மீது மோதி அவனை அணைத்து நின்றாள். ஆனால் ராகவன் மதுவை அணைக்கவில்லை. தன் இரு கைகளையும் தன் இடுப்பில் வைத்து கொண்டு நின்றிருந்தான். அவனை அணைத்தவள் அழுதாள், அழுதாள், அழுது கொண்டே இருந்தாள். அவளால் அழுகையை கட்டுப்படுத்த முடியவில்லை. அவனுக்கு ஏதோ ஆகியிருக்கும் என்று ரொம்ப பயந்து போனதன் விளைவு இது. 6 அடி ஆண்மகன் மார்போடு ஒன்றி இருக்கும் பெண்ணவளை பார்த்து, என்ன ஆச்சு மது என்று கேட்டான். உங்களுக்கு ஒன்றும் ஆகலல்ல என்று அவனை அணைத்தபடியே நிமிர்ந்து அவனின் முகம் பார்த்து கேட்டாள் மது. என்ன ஆகணும் என்று அவன் கேட்க, உங்களுக்கு உடம்புல காயன்னு திவ்யா சொன்னான் என்று மது சொல்ல, சரியா சொல்லியிருக்கா, ஆனால் காயம் உடம்புல இல்லை என்று அவளின் கண்களை பார்த்தபடியே ராகவன் சொல்ல, அப்பொழுதுதான் உணர்ந்தது மதுவிற்கு ராகவனின் காதலை அவள் நிராகரித்தது. சட்டென்று அவனை விட்டு விலகிவிட்டாள் மது. ராகவனின் பக்கத்தில் வாசு சஞ்சய் இருவரும் நின்று கொண்டிருக்க அப்பொழுதுதான் திவ்யா ஏர்போர்ட்டுக்குள் நுழைந்தாள். ஏர்போர்ட்டுக்குள் நுழைந்த திவ்யா அவர்களின் அருகில் வந்தாள். அவர்களின் பக்கத்தில் வந்தவள் சஞ்சயின் அருகில் நிற்க, ஹே வாயாடி, இதெல்லாம் உன்னோட வேலையா என்று சஞ்சய் கேட்க, ஆமாம், ராகவன் அண்ணனோட காதலுக்கு என்னால் முடிஞ்ச சின்ன ஹெல்ப் என்று அவள் சொல்ல, அவரை நீ அண்ணன்னு கூப்பிடாத, அது தப்பாயிடும் என்று சஞ்சய் திவ்யாவை பார்த்து சொல்ல, வாட் என்றாள் திவ்யா சஞ்சயை பார்த்து. எஸ், சீக்கிரம் ஒன்று நான் லவ் பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன். அப்புறம் என்னோட அண்ணனை நீ எப்படி அண்ணன்னு கூப்பிடலாம், உறவு முறை தப்பாகிடும்ல, அதுக்காக தான் சொன்னேன் என்று சஞ்சய் சிரிக்க, பட லூசு என்று ஒரே வார்த்தையில் சொல்லி முடித்தாள் திவ்யா.
இந்த கதையில் என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்பதை அடுத்த அத்தியாயத்தில் பார்ப்போம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.